வணக்கங்க. இது என்ன வீடியோன்னா ரொம்ப சந்தோஷமான வீடியோ. எங்கள் ஊரில் சேர்ந்த குழந்தைங்க மூணு பேர் டாக்டர் முடிச்சிருக்காங்க. அதோட என்ன சந்தோஷம்னா, நம்ம ஊர்லேயே ஒரு பொண்ணு ஒர்க் பண்ணவும் போகிறாங்க. நான் வந்து குறளை வச்சே தொடங்குறேன். என்னென்னா, ஈன்ற பொழுதில் பிறிதுவுக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். அதாவது ஒரு தாய் வந்து தாய்மை அடையில ரொம்ப சந்தோஷம் அடைகிறா. அப்புறம் வந்து அந்த குழந்தை பிறந்து அது முகத்தை பார்க்கறதுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம் கிடைக்கிது. அதோட ஒரு மரண வலியும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு தாய்க்கும் ஒரு குழந்தை வந்து மறுபிறவின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் வலி இல்லாமல் யாருமே குழந்த பிறக்கிறது கிடையாது. அப்போ அந்த பிள்ளைங்க வளர்ந்து பெரிய ஆளாகி படித்து ஊரெல்லாம் புகழ்கிற மாதிரி இருந்தாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த தாய்க்கு தன்னோட குழந்த பிறந்த சந் அடைஞ்ச சந்தோஷத்தோட மற்றவங்க பாராட்டும் போது கிடைக்கிற ஒரு சந்தோஷம் அந்த மரண வலியையும் பெரிய பேரின்பத்தை வந்து அந்த அப்பா அம்மாவுக்கு கொடுக்கும். அப்படி தான் இந்த குழந்தைங்க, நம்ம ஊரை சேர்ந்த இந்த குழந்தைங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? யார் என்னன்னு சொல்கிறேன். வந்து இந்த பொண்ணு பேர் வந்து ஓவியா. இதுதான் நம்ம ஊரில் வந்து ஒர்க், அதாவது பணி செய்கிறதுக்காண்டி போட்டிருக்காங்க பிள்ளைய. அதாவது கருப்பூரில் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப நாங்கள் வந்து உள்ளடங்கிய கிராமம். நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன், நாங்கள் எய்த்தாப்புலவே இல்லை. கண்ணூடிக்குள்ளே வரணும், இல்லைன்னா அங்கிட்டு புலவஞ்சிக்குள்ளே வரணும், இப்படி தான் அங்கிட்டு அண்டமிக்குள்ளே வர, இப்படி தான் எங்கள் ஊர் வந்து ஒரு உள்ளடங்கிய கிராமமாக இருக்குது. குட்டி கிராமம் வேறு. இதில் என்ன சொல்ல ஆசைப்பட்றேன்னா, இந்த பிள்ளைங்க இவ்வளோ தூரம் இந்த பிள்ளைங்க இவ்வளோ தூரம் படித்து நம்ம ஊர்லேயே பணி செய்கிற அளவுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நம்ம ஊருக்கு கிடைத்த பொக்கிஷம் அந்த பிள்ளைங்க அப்படின்னே சொல்லணும். இன்னும் நிறைய பிள்ளைங்களும் படிக்கிறாங்கங்க டாக்டருக்கு. எங்கள் ஊரில், எங்கள் பள்ளிக்கூடத்தில், கருப்பூர் பள்ளிக்கூடத்தில் படித்த பிள்ளைங்க எல்லாமே நல்ல பிள்ளைங்களாக ஆகியிருக்கு. அதில் சில பிள்ளைங்க டாக்டராகவும் ஆகியிருக்கு. அதுவும் எங்களுக்கு சந்தோஷம். அப்புறம் வந்து இந்த பொண் பிள்ளைங்களோட அப்பா அம்மா பேர் வந்து ரெண்டு பேருமே ஆசிரியராக வேலை பார்க்குறாங்க. அப்பா பேர் ரவிச்சந்திரன், அம்மா பேர் விஜயா. இந்த சார் வந்து ஆலத்தூர் பாய்ஸ் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாரு. பையன் முடிச்சுட்டு வெளில வேலை பார்க்குறாப்புலையா. பொண்ணு தான் நம்ம ஊருக்கு வந்திருக்கு. இன்னொரு பொண்ணு முடித்த நிலைமைக்கு இருக்குது. நான் என்ன சொல்ல ஆசைப்பட்றேன்னா, நம்ம வந்து அப்பா அம்மாவுக்கு பிறகு கடவுளுக்கு பிற அப்பா அம்மாவை விடுங்க, கடவுளுக்கு பிறகு கும்பிட்ற ஒரு தெய்வம் வந்து டாக்டர்னு தான் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து சாமிங்க பேர் வந்து லக்ஷ்மி, சரஸ்வதி, சக்தி இப்படின்னெல்லாம் இருக்கு இல்லையா? எங்கள் ஊருக்கு இப்போக்கி சாமியாக கும்பிட்டு நினைக்கிறோம் நாங்கள் வந்து ஓவியா. ஏன்னா டாக்டராக பணி செய்ய போகிற சின்ன பொண்ணு, நல்ல அனுபவம்லாம் வரும் இனிமேலுக்கு. எங்கள் ஊர்லேருந்தே ஸ்டார்ட் பண் ஸ்டார்ட் பண்ணி அது பணி செய்ய போகுதுங்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பொண்ணை நாங்கள் வணங்கி வரவேற்கிறோம். அப்புறம் பிள்ளைங்களோட அவங்க அப்பா அம்மாவுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணுங்க. ஏன்னா அதாவது எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு இருக்குது. அப்பா அம்மா வந்து நல்லா வளர்த்துருக்காங்க. அது அதை வச்சு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இந்த வீடியோவில் யார் திறந்தாங்க, எப்படியெல்லாம் கலந்துக்கிட்டாங்க எல்லோரும் எல்லாமே விளக்கமாக நான் இந்த வீடியோவில் கொடுப்பேன். கண்டிப்பாக பாருங்கள். எங்கள் ஊர் மட்டும் இல்லை, பக்கத்து ஊர் கண்ணுக்குடி, புலவஞ்சி, அண்டமி, பரவாத்தூர் எல்லா மக்களும் வந்து இந்த ஓவியா டாக்டர் ஓவியா கிட்ட வந்து மருத்துவம் பார்த்துக்குங்க, உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்குங்க. அந்த வீடியோவில் நான் சந்தோஷமாக பாக்கிதை சொல்லுவேன், எல்லாத்தையுமே பாருங்கள். அப்புறம் வந்து என்னோடய பையனையும் டாக்டர் ஆக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அமுதன் நல்ல மார்க்கும் வாங்கினான், சயின்ஸில் நூற்றுக்கு நூறு எடுத்தான். ஆனால் கொண்டு போய் சேர்த்து லெவன்த்து டுவெல்த்தில் அவன் எடுக்கலை. அது எனக்கு பெரிய ஒரு இதாக இருந்துச்சு. இருந்தாலும் என் பையன் படிக்காட்டினாலும் என் பொண்ணு, அக்கா பொண்ணு டாக்டருக்கு முடிச்சிருக்கா. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம். அதை விட பெரிய சந்தோஷம் எங்கள் ஊர் பிள்ளைங்க, அது நம்ம பிள்ளைங்க தான். அது முடித்ததில் ரொம்ப சந்தோஷம். அப்புறம் என்ன சொல்லிக்க ஆசைப்பட்றேன்னா, எந்த நிகழ்வுகள் பள்ளிக்கூடத்தும் சரி நிகழ்ச்சியும் சரி, யாராவது மெடிக்கல் கேம்ப் வந்தாலும் சரி, எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எங்களோட யூடியூப் சேனல் அமுதமுகில் டீம் வந்து போடுவோம். அதை அதில் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஊர் தெரியாத இடத்துல இருக்குங்கிறத விட இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி தான் இந்த பாப்பாவை பற்றியும் இந்த வீடியோ.
இது பார்த்தீங்கன்னா பழைய அங்கன்வாடி, எங்கள் ஊர் அங்கன்வாடியை சரி பண்ணி அந்த பொண்ணை அங்கே தான் வேலை செய்ய நியமிச்சிருக்காங்க. இவர் எங்கள் ஊர் பெரியவர் பழனியப்பன்கிறவர் தான் திறந்து ஓப்பன் பண்ணி வர்றாரு. ஊர் ஜனங்கள் எல்லாம் பின்னாடி வராங்க. டாக்டர் ஓவியாவும் வருது, அதனோட தங்கச்சி முடித்த பொண்ணும் வருது, அவங்க அப்பா எல்லாம் வர்றாங்க. ஊர் மக்கள்லாம் தொடர்ந்து வராங்க.
எல்லாருமே கலந்துக்கிட்டு பிள்ளைய கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்காண்டி ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து உட்கார வைக்கிறாங்க. அப்புறம் வந்து நம்ம ஊர் பொண்ணு நம்ம ஊர்லேயே வேலை பார்க்க வருதுங்கையில ஒரு சந்தோஷம் இல்லையா? அதனால் எல்லாருமே பொன்னாடை பொத்தி வரவேற்பு பண்ண இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பெரியவர் ஐயா பழனியப்பன் ஐயா போத்துறாரு. எதுவுமே வந்து வயசானவங்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கினா ரொம்ப நல்லதும்பாங்க. அந்த பொண்ணுக்கு அந்த பிராயத்தா ரெண்டு பொண்ணுக்கும் கிடச்சிருக்கு. அது வரையும் சந்தோஷம். அப்புறம் ஊர் மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறாரு பாருங்க. எல்லாருமே பொன்னாடை போத்துறாங்க, கௌரவப்படுத்துகிறாங்க. அடுத்தது இந்த மாமா முருகேஷ் மாமா, நிறைய பேர் எல்லாருமே ரெண்டு பிள்ளைங்களையும் வாழ்த்துறாங்க. மனோரனை எல்லாரையும் போய் போடுறதுக்காண்டி தயார் பண்ணுறாரு சால்வையை. அண்ணன் ரொம்ப முயற்சி, எல்லாருமே முயற்சின்னு சொல்லலாம். நடராஜன் போத்துறாப்புல
அடுத்தபடியாக அண்ணன் கல்யாண சுந்தரன் அவர்கள் சால்வை போத்துறார்கள். விஜயா சால்வை போத்துறாங்க, கை கொடுக்குறாங்க. அடுத்தபடியாக சாந்தி அவர்கள் சால்வை போத்தி அணிகிறார்கள்.
அப்படியே திரும்பிமா சாந்தி. ஓகே, அடுத்தது சேர்ந்தாலும் சேர்ந்தாலும் கொடுமா எல்லாரும் ரெண்டு பேரும் சேர்ந்தாலும்.
ஆனந்தி அவர்கள் சால்வை போத்திக்கிறார்கள். இரு மனமும் ஒரு மனம் போல் இரண்டு பேருக்கும் ஒரே சால்வை போத்திக்கிறார்கள். அடுத்தபடியாக அண்ணன் தனபால் அவர்கள் சால்வை அணிகிறார்கள், கை கொடுக்குறாங்க. அடுத்தபடியாக அப்பா சரவணன் அவர்கள் சால்வை போத்துறார்கள். இந்த போட்டோவில் இருக்கும் அனைவரும் எங்கள் ஊர் மருத்துவமனை கொண்டு வருவதற்காக பெரும் பாடுபட்டு இந்த மருத்துவமனை அமைத்து கொடுத்ததற்கு மிகவும் மிக்க நன்றி. ஒற்றுமையாக நின்று அனைவரும் எங்கள் ஊர் மருத்துவமனையில் நின்று போட்டோ எடுத்திருக்கிறார்கள். ஸ்வீட்டு கொடு ஸ்வீட் கொடுத்து அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சியாக நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு போயிருக்கிறாங்க.
பாருங்க, போர்டு வச்சாச்சு. Doctor R Oviya M B B S board வச்சாச்சு. ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்காங்க.
டாக்டர் ஓவியா வந்து மன்னார்குடி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க. அங்கே முடிச்சுட்டு வந்து தான் இங்கே கருப்பூரில் மாலை ஐந்து டு ஏழு மணி வரையும் பார்க்குறாங்க டெய்லியும்.
வரவேற்று எல்லாருக்கும் எல்லாம் சிறப்பாக செய்கிறாங்க எங்கள் ஊரில் செஞ்சு தான். இதில் என்ன சந்தோஷம்னா, எங்கள் ஊர் வந்து கண்ணுக்குடியில் இருக்க டாக்டர்கிட்ட தான் அடிக்கடி போய் பார்த்துக்குவோம். இப்போ வந்து அவரும் ரொம்ப காலத்தில் இது பண்ணவர், ரொம்ப எங்களுக்கு ஆபத்துக்கெல்லாம் உதவுனவர், மறக்க முடியாது. பாருங்கள், இப்போ நம்ம ஊரை சேர்ந்த பொண்ணே நம்மளுக்கு பார்க்கணுங்கிறது ரொம்ப சந்தோஷம். ஓவியாவுக்கு நிறைந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள். இனியா ரெண்டு பேருக்கும், அக்கா தங்கச்சி ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். எல்லாரையும் பரிசோதனை பண்ணி லைனாக தான் போகிறாங்க, பார்க்குறாங்க. கண்டிப்பாக நானும் போய் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருக்கேன். நானும் விஜயா, தங்கச்சி விஜயா எல்லாரும் போகணும்னு இருக்கோம். இந்த பொண்ணுங்க பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கணும், நல்ல ஆயுளோட இந்த ஊருக்காண்டி நல்ல வைத்தியமெல்லாம் செய்யணும்னு எல்லாரும் மனமாற வாழ்த்துங்க. நானும் வாழ்த்துறேன். இவங்களுக்கு கடவுள் நல்ல ஆயுசை கொடுத்து நல்லா இன்னும் பேரும் புகழும் எங்கள் ஊருக்கு தேடி தரணும்னு நான் ஆசைப்பட்றேன். எல்லாருமே வாழ்த்துங்க இந்த ஓவியாவை. எங்கள் ஊருக்கு வந்து ஒரு விடியல் ஓவியனால் மருத்துவத்துக்கு கிடைக்கட்டும். எல்லாருமே பார்வதி அக்கா எல்லாம் ஒரு ஒருத்தங்களா எங்கள் ஊரை சேர்ந்தவங்களை செக் பண்ணி பாப்பா சொல்லுது. ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் சந்தோஷம் இருக்குன்னு கண்டிப்பாக உணர்றேன் நான். எல்லாருமே கலந்துருக்காங்க, ஊரை சேர்ந்த எல்லாருமே இருக்காங்க பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா அவங்க லைக் பண்ணுங்கள், பாப்பாவையும் வாழ்த்துங்க. நன்றி.